வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதோட தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கி இருக்கிறது தான் இந்த மக்களோட நிகழ்ச்சி. தற்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நவீன ஈரடுக்கு பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு இன்னும் திறக்கப்படாததால பல்வேறு தரப்பினர் சந்திக்கக்கூடிய அவலங்களை விரிவாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிறோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் விஜயானந்த். நேயர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் 8 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன ஈரடுக்கு பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டும் பயன்பாட்டிற்கு இன்னும் திறக்கப்படாமல் உள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதனால பல்வேறு தரப்பினரும் அங்கே அவதிக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். கட்டி முடிக்கப்பட்ட அந்த பேருந்து நிலையம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன, இன்னும் அதற்கான பின்புலம் என்ன என்பது குறித்து நமது செய்தியாளர், சேலம் செய்தியாளர் விஜயானந்த் வழங்கும் கூடுதல் விவரங்களை இப்போ நம்ம கேட்க போறோம். விஜயானந்த், இந்த கட்டடத்துடைய நோக்கமே 2021 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னரே கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. முழுவதுமாக கட்டி முடிக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் திறக்காமல் வச்சிருக்குன்னா திமுக அரசு என்ன காரணம்னு அங்கே பொதுமக்கள் சொல்றாங்க.
கண்டிப்பா சண்முகவேல், அதாவது சேலம் மாவட்டம் வாழப்பாடி இருக்கக்கூடிய பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த பேருந்து நிலையம் வந்து எவ்வளவு முக்கியத்துவத்தை வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு பேரூராட்சி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காடும் காடும் சார்ந்த பகுதி அப்படின்னால தான் வந்து இந்த வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மலை கிராமங்களும் குக்கிராமங்களும் நிறைந்த பகுதி. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த வாழப்பாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியான கல்வராயன் மலை, நெய்யமலை, சந்துமலை, அறுநூத்து மலை, ஜம்பூத்து மலை உள்ளிட்ட மலை கிராமங்களும் அது உட்பட 250க்கு மேற்பட்ட குக்கிராமங்கள் கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதி. இந்த 250க்கு மேற்பட்ட மலை மற்றும் குக்கிராமங்களுக்கு நகரமாக திகழ்வது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வாழப்பாடி பகுதி தான். இந்த வாழப்பாடி பேரூராட்சியாக இருந்தாலும் கூட இந்த பகுதி மக்கள் தங்களுடைய மலை கிராமத்திலிருந்து குக்கிராமத்திலிருந்து நகரம் இன்று வருவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழப்பாடி பகுதிக்கு தான். இந்த வாழப்பாடி பகுதிக்கு வருவது எப்படி அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக வந்து தனியார் மற்றும் அரசு பேருந்து மூலியமாக தான் இந்த பகுதிக்கு வராங்க. அப்படிங்கும்போது இந்த வாழப்பாடியோடைய பேருந்து இதுக்கு முன்பே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்ன பகுதியாக தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக குறுகிய பகுதி தான் இந்த வாழப்பாடி பேருந்து நிலையமாக இருந்தது. இந்த பேருந்து நிலையத்தை வந்து விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று இந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு விதமான கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து ஏராளமான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான மனுக்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த வாழப்பாடியோடைய பேருந்தை வந்து நிலையத்தை நவீன இரண்டடுக்கு பேருந்து நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தை வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு 8.70 கோடி செலவுல வந்து இந்த பேருந்து நிலையத்தை வந்து கட்ட துவங்கினாங்க. இது இந்த கட்ட துவங்கி 4 ஆண்டுகள், அதாவது இந்த பார்த்தீங்கன்னா 2021 தொடங்கப்பட்ட இந்த சிறிய அளவு பேருந்து நிலையம் இன்று பார்த்தீங்கன்னா 2025 ஆண்டு ஆயும் கூட இந்த பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் திறக்கப்படல. கட்டுறதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட காலதாமதங்கள். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இதுல வந்து கட்டுவதற்கே வந்து தொய்வாக கட்டப்பட்டதாக சொல்றாங்க. தொய்வாக கட்டப்பட்டது. அதே போல வந்து இந்த டெண்டர் வழங்கப்பட்ட நபர்களுக்கு, டெண்டர் வழங்கப்பட்ட நிறுவனத்திற்கு சரியாக வந்து நிதிகள் வழங்கப்படலை. நிதிகள் வழங்கப்படாதனால தான் இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கு, பணிகள் வந்து தாமதமாக நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழியில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நவீன இரண்டடுக்கு பேருந்து நிலையத்தை கட்டுவதற்கே வந்து பாத்தீங்கன்னா 4 ஆண்டு எடுத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த சூழ்நிலையில கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், அதாவது 2004ஆம் ஆண்டே வந்து, அதாவது 6 மாதத்திற்கு முன்பாகவே வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. கட்டி முடிச்சாலும் கூட இந்த பேருந்து நிலையத்தை கட்டி முடிச்சு இன்னமும் திறக்கப்படலை. இதனால என்னன்னா இந்த பகுதியில இந்த வாழப்பாடி அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். வாழப்பாடி அப்படிங்கிறது வந்து எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னா சேலத்திலிருந்து சென்னை மற்றும் சேலத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு செல்லக்கூடிய பிரதான மைய பகுதியாகும் இந்த வாழப்பாடி பகுதி அப்படிங்கிறது வந்து சேலத்திலிருந்து சென்னை மற்றும் சேலத்திலிருந்து பாண்டிச்சேரி வழியா செல்லக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் மையமான பகுதி தான் இந்த வாழப்பாடி பகுதி. இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியூரிலிருந்து வரக்கூடிய பஸ் பயணிகளாகட்டும், இருசக்கர பயணிகளாகட்டும், இந்த வாழப்பாடி பகுதியில் 24 மணி நேரமும் வந்து உணவு இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல்ஸ் இருக்கும். வர்ற பயணிகளுக்கு வந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு இந்த வாழப்பாடி போனோம்னா நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இந்த பகுதியில் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. ஆனால் இப்பொழுது வந்து என்னன்னா பைபாஸ் போட்டதுனால எல்லாரும் பல வாகனங்கள் வந்து பைபாஸில் செல்லிட்டு இருக்காங்க. அப்படி பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற இந்த வாழப்பாடியோடைய நிலைமை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் இந்த வாழப்பாடி பகுதி மக்கள் தினந்தோறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவதிக்கு உள்ளாராங்க. இந்த பேருந்து நிலையம் வந்து துவக்கப்படாதனால என்னன்னா இந்த சாலையில், இந்த ஒற்றை சாலையில் இருக்கக்கூடிய சாலையிலேயே வந்து இப்போ நீங்க வந்து வாகனத்தை நிறுத்தி பயணிகளை இறக்கின்ற வேலையில செய்றாங்க. அதே போல சேலத்திலிருந்து வாழப்பாடிக்கு வருகின்ற வாகனம் வந்து இதே வேலையில் தான் வளையும். வளைஞ்சி செல்கின்ற போது இங்க காலையிலும் மாலையிலும் இனி எந்த நேரத்திலும் இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து நிறைந்த பகுதியாக தான் காணப்படுது. அது மட்டுமல்ல, இந்த சாலையில், அதாவது இந்த வாழப்பாடி நெடுஞ்சாலையில இடதுபுறம் வலதுபுறம் இரண்டு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொதுமக்கள் வந்து கடந்து செல்ல முடியாத அளவிற்கு வந்து போக்குவரத்து நெரிசலும் நிறைந்த பகுதியாக தான் காணப்படுது. அது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா காலையில் 8 மணிக்கு வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து கிராஸ் பண்ணி போக முடியாது. இந்த பகுதியை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50-60க்கு மேற்பட்ட பள்ளிகள் வந்து இயங்கி வருது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் இயங்கி வருது. இந்த அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் இயங்கி வருதுல காலையில் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு படிக்க செல்லுகின்ற பொழுது ஏராளமான மற்ற வாகனங்கள் வரும்போது ஏராளமான வாகனங்கள் இங்கே நிற்பதனால இங்க போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாகுது. இதனால் தினந்தோறும் இந்த பகுதியில் வசிக்கின்ற மக்களும் வெளியிருந்து வரக்கூடிய கிராமப்புற மக்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவஸ்தையில் வந்து வேதனையில் வந்து மூழ்கி வராங்க. இந்த பகுதியில் வாழப்பாடி பகுதியில் வந்து சராசரியா இந்த வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து 250க்கு மேற்பட்ட வாகனங்கள், அதாவது வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து 250க்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்து இப்ப நான் குறிப்பிட்ட மலை கிராமங்கள், குக்கிராமங்களுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சென்று வருது. அதனால இந்த பகுதியில் வந்து இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால என்னென்ன அவதிகள் வந்து ஈடுபட்டு வராங்கன்னு சொல்லி இந்த பகுதியை சேர்ந்தவர் இருக்காங்க. அவர்கிட்டே கேட்போம். வணக்கம் சார், இப்போ நீங்க இந்த பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு இவ்வளவு காலம் இவ்வளவு மாதங்கள் ஆகிறது. இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால என்னென்ன பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு வரீங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்க பேரு நான் சொல்லுங்க.
என் பேர் முருகனுங்க. வாழப்பாடி பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா 2021 கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 4 வருஷமாக மொல்ல மொல்லமாக கட்டி 4 வருஷம் ஆகிப்போச்சு. 4 வருஷம் ஆகியும் கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையம் வந்து 6 மாதம் இன்னைக்கு திறக்கிறேன் நாளைக்கு திறக்கிறேன் இப்படியே தேதி மாற்றி மாற்றி விட்ட அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஆளுங்கட்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாழப்பாடி பேருந்து நிலையம் என்பது வாழப்பாடி ஒரு தாலுகா, வாழப்பாடி தாலுகாங்கிறது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது, ரீஸ் ஆஃபீஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. முக்கியமான எல்லா தலைமை இடமா வாழப்பாடி தான் செயல்படுகிறது. வாழப்பாடிக்கு சுற்றி இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 கிராமம் கூட இருக்கும். இப்போ அறுநூத்தமலை, கருமந்தோரை, கரிய கோயில், பகுடுப்பட்டு, சூளாங்குறிச்சி, இது பார்த்தீங்கன்னா இப்போ யூனியன் பார்த்தீங்கன்னா அயோத்திப்பட்டினம் யூனியனு, வாழப்பாடி யூனியனு, வெத்தமலை யூனியனு, இதெல்லாம் உள்ளடக்கி கிராமங்களை சேர்ந்தது தான் வாழப்பாடி ரீஸ் ஆஃபீஸ் எல்லாம். ரீஸ் ஆஃபீஸ் இங்கே தான் வரணும். பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தான் அடுத்து ரீஸ் ஆஃபீஸ் தான் போகணும். ஹோட்டலுக்கு பொருள் வாங்கினாலும் சரி, துணி வேண்டாம் மளிகை கடை சாமான் எதுனாலும் சரி, துணி கடை, துணி பொங்கலுக்கு துணி எடுக்கணும் சரி, பிள்ளைங்க துணி எடுக்கணும் சரி, எல்லாமே வாழப்பாடி தான் வந்த ஒரு சூழ்நிலை. ஒரு நாளைக்கு பார்த்தா லட்சக்கணக்கான பேர் வாழப்பாடிக்கு வரோம். இந்த பஸ் ஸ்டாண்டு இடிக்கப்பட்டு 4 வருஷம் ஆகியும் எந்த பெண்கள் வந்து பாத்ரூம் வசதி இல்லை, கழிப்பிட வசதியும் போக முடியல. ஒரே ஒரு 100 அடிக்கு அந்தாண்ட ஒரு கழிப்பிட வசதியும் ஆண்களுக்கு பெண்கள் வச்சாங்க. அதுவும் சரியான முறையில் பராமரிப்பு இல்லை.
அதாவது நவீனமயமாக்கப்பட்ட இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அடிப்படை வசதிகள் இல்லைங்கிறீங்களா?
ஆமாம்மா, இப்போ வந்து கட்டிக்கிறாங்க. 4 வருஷம் இடிக்கப்பட்டதுனால எந்த வசதியும் மாற்றுடைய வசதி செஞ்சு தரல. செஞ்சதை ரொம்ப நாளாக கடந்து ஒரு அதுக்கு பிற்பாடு ஒரு 100 மீட்டருக்கு அந்தாண்ட ஒரு ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு பாத்ரூம் மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ தற்காலிகமாக அதுவும் சரியான வசதிகள் இல்லை. இதனால் வந்து வெளிவந்த வயசு பெண்களும் பெரியவங்களும் வந்து பாத்ரூம் போகிறதுக்கு ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாமல் 4 வருஷம் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனடியாக அந்த பேருந்து நிலையத்தை திறக்கணும். திறந்தால் தான் ஆண்கள் பெண்கள்லாம் வந்து பாத்ரூம் போகிறதெல்லாம் எது இருந்தாலும் வசதியாக இருக்கும். அதேமாரி கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிராம மக்கள் வந்து டெய்லியும் இறங்கி ஏறி பஸ்ஸு போகிறது சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே.
என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
இப்போ என்ன பார்த்தா இப்போ பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா இப்போ இன்றைக்கி இப்போ வெயில் காலம், வெயில் காலத்தில் வெயில் தான் நிற்கிறது. அது கடை பக்கம் ஒதுக்குனா கடைக்காரங்க வியாபாரம் கெடுது, நீ வாரம் போங்கப்பா அப்படின்னு ரோட்டுக்கு அனுப்புகிறாங்க. அது மழை காலத்தில் மழை பெஞ்ச நேரம் கடையில் போய் ஒரு கடைக்கு இப்போ தானே ஒரு ஆயிரக்கணக்கு எனி டைம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எந்த கடையிலும் ஒரு 50 பேர் இருந்தாலும் கடை மூடிடும், அவங்க வியாபாரம் பண்ண முடியாது. அதில் கச்சா நின்னா. அதனால் கடைக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ நீங்கள் வெளியே போய் நில்லுங்கன்னா மழையில் தான் நிற்கிற ஒரு சூழ்நிலை இருந்துருது. அதனால் பேருந்து நிலையத்தை உடனே திறக்கணும். திறக்கலாம். ஏன்னா 4 வருஷம் மக்கள் பயங்கரமாக அவதிப்பட்டாச்சு. கட்டி முடிக்கப்பட்ட பேருந்தும் இப்படியே காலம் தாழ்த்திட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அரசாங்கமான வீண் நிலைக்கப்படக்கூடாது. ஏன்னால் உடனடியாக திறந்து பொதுமக்கள், அன்றாட பொதுமக்கள் வந்துருப்பா ஏதுவாக இருக்கணும். அதனால் கேட்டுக்கிறோம்.
அதாவது இப்ப இவர் சொன்ன மாதிரி வந்து என்னன்னா பொது இந்த பேருந்து நிலையம் வந்து போக்குவரத்துக்கு மட்டும் இடையூறா இல்லை, இங்க வரக்கூடிய பயணிகளுக்கும் வந்து ரொம்ப இடையூறா இருக்குன்னு சொல்றாரு. என்னன்னா இங்க வர பயணிகள் வந்து வெயில்ல வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகளும் இங்க நிற்கக்கூடிய கமர்ஷியல் வணிக நிறுவனங்களுக்கு கூட அவங்க நிக்கிறதுக்கு அனுமதிக்கலன்னு சொல்றாங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. இது தொடர்பா வந்து இப்ப நம்மளோட மலை கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நண்பர் இருக்காரு. தினந்தோறும் பயணம் செய்யக்கூடிய ஒரு மலை கிராமத்திலிருந்து வரக்கூடிய நண்பர் இருக்காரு. நீங்க சொல்லுங்க, தினந்தோறும் வந்து மலை கிராமத்திலிருந்து பயணம் செஞ்சுட்டு வேலைக்கு வந்துட்டு இருக்கீங்க. இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால எவ்வளவு சிக்கல் அனுபவிக்கிறீங்க, எவ்வளவு பிரச்சனை அனுபவிக்கிறீங்க?
என் பேர் ஸ்ரீரங்கங்க. நான் மாரியம்பூர் கிராமத்திலிருந்து வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிய காலம் 2 மணிக்கு காய் மார்க்கெட்டுக்கு வரோம். எங்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, எதுவுமே கிடையாது. எந்த இடத்துக்கும் பாத்ரூம் போகிறதுக்கு இல்லை. ஒரு 2 பாத்ரூம் அங்கே வச்சுருக்காங்க. அது லைட் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, இருட்டாக தான் இருக்குது. பாத்ரூம் பக்கத்துலேயே குழி குழியாக இருக்கும். விவசாயிங்க பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணிக்கு ஒரு 500 டிக்கெட்டு 1000 டிக்கெட்டு இங்கே இருப்பாங்க. 1000 பேர்த்துக்கு கம்மி இல்லாமல் இருக்கும். எல்லாமே விவசாயி மார்க்கெட்டுக்கு தான் வரோம். வாழப்பாடியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பாத்ரூம் இடிச்சு போட்டு இன்னைக்கு 4 வருஷம் ஆகுது இந்த பஸ் ஸ்டாண்ட் இடிச்சு போட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இன்னைக்கு 1 வருஷம் ஆகுது, இன்னும் திறக்கவே இல்லை. பகலில் பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் பூ கொண்டு வராங்க. பூ கொண்டுகிட்டு வரவங்களும் பாத்ரூம் வசதி இல்லை. நைட்டில் கூட ஏதோ சிரமம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு யூரின் போக முடியல, பாத்ரூம் வசதி எதுவுமே இல்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு.
இல்ல இப்ப நீங்க மலை கிராமத்திலிருந்து வரீங்க இல்லையா, அப்படிங்கும்போது இந்த பேருந்து நிலையம் இல்லைன்னா எவ்வளவு போக்குவரத்து இருக்கு, எவ்வளவு வேற அந்த விஷயம் என்ன இருக்குன்னு கேட்க.
சரிங்க. ஆமாங்க, இப்போ மழை பெய்யுது, இந்த கடைக்குள்ளார விடமாட்டேங்கிறாங்க. இதே பேருந்து நிலையம் எங்கே இருந்துச்சுன்னா நாங்கள் பாட்டில் போய் நின்றுக்குவோம். நைட்டில் ஒரு இருட்டாகிது, நாங்கள் பாட்டில் பேருந்து நிலையத்தில் படுத்திருப்போம். எந்த ஒரு வசதியுமே இல்லை பேருந்து நிலையம் திறக்காதனால. 4 வருஷமா விவசாயிக்கும் அவதியாக தான் இருக்குது. பூ மார்க்கெட்டு காலையில் வராங்க, அவங்களுக்கும் இந்த ஒரு பெரிய சிரமமாக தான் இருக்குது எங்களுக்கு. இதை கூடிய சீக்கிரத்தில் திறந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க.
அதாவது இங்க வந்து பூ மார்க்கெட்டு உள்ளிட்ட காய்கறி வியாபாரிகள், விவசாயிகள் வந்து தினந்தோறும் ஒரு 1000க்கு மேற்பட்டவர்கள் பயணம் செய்கின்ற இந்த வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்து நிலையம் இல்லாவிட்டாலும் கூட மாற்று இடத்தில் நிற்பதற்கு கூட வசதி இல்லாமல் வந்து சூழ்நிலைகள் ஏற்படுவதனால தான் எங்களுடைய வேதனையை பதிவிடுறாங்க. இதே போல வந்து இந்த பகுதியை சேர்ந்த தினந்தோறும் இந்த போக்குவரத்து நெரிசலால் படுகின்ற அவதிகள், அதாவது பள்ளி மாணவிகள் படுகின்ற அவதியை வந்து தினந்தோறும் பார்த்த ஒரு இந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு. நீங்க சொல்லுங்க, இந்த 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 போக்குவரத்து இந்த பேருந்து நிலையம் இல்லாதனால தினந்தோறும் வந்து பள்ளி மாணவிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க?
சார் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து அந்தாண்ட ஒரு 200 மீட்டருக்கு அந்தாண்ட நிறுத்திடுறாங்க, இந்தாண்ட நிறுத்திடுறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு அங்கேருந்து நடந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, எந்தாண்டியும் போக முடியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு குறுக்கு குறுக்கு போட்டுக்கிறாங்க. டூ வீலர் எதுவுமே இந்த ரோட்டில் பஸ்ஸு பேருந்து திறக்க முடியாததுனால சார் பஸ்ஸு வந்து குறுக்கு போடுறாங்க.
என்ன காரணம்?
குறுக்கு போடும் போது டூ வீலர்காரங்களுக்கும் சிரமமாக இருக்குது, பசங்களுக்கும் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அவதிப்படுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரூட் பஸ்ஸு இதில் வரதில்லை. மேக்ஸிமம் பேருந்து திறக்காதனால எல்லாமே பைபாஸ்லேயே போயிடுது. நிறைய பேர் பஸ்ஸுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது.
அப்படி இந்த பஸ் வர்றதில்ல,
இதில் பஸ்ஸு இதில் நிறையா வரமாட்டேங்குது. இதனால நிறையா மக்கள் அவதிப்படுறாங்க.
இப்ப எங்க போய் ஏறுவாங்க?
இப்போ டவுன் பஸ் பிடிச்சி அங்கே ஏதோ டோல்கேட் போய் ஏறினா தான் சார் மேக்ஸிமம் இதில் ரூட் பஸ் நிறைய பேர் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இதில் இந்த பேருந்து திறக்காததுனால யாரும் இங்கே வந்து நிற்கிறதில்ல. எங்களுக்கு பெரிய ரொம்ப சிரமமாக இருக்குது.
இப்ப இங்க இருந்து போற பஸ் தான் அங்க வருது.
ஆமாம் சார், இங்கேருந்து போகிற டவுன் பஸ் மட்டும் தான். நிறைய பஸ் இதில் வரதில்லை, இந்த பேருந்து திறக்காதனால வரதில்லை.
மொத வந்துட்டு இருந்ததா?
இதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு சார், இப்போ வந்து வரதில்லை. இப்போ வந்து இந்த கட்டி ஒரு வருஷம் ஆகுது, ஆனால் அது திறக்காதனால இது எதுவும் பஸ்ஸு அதிகம் வரதில்லை. இதில்
இப்போ நீங்க எப்படி போவீங்க அங்க?
இங்கேருந்து டவுன் பஸ் பிடிச்சி அங்கே போய் போய் தான் சார் போகணும். ரெண்டாவது வந்து ஸ்கூல் பசங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தொலைய இறக்கி விட்றாங்க, இந்தாண்டி இறக்கி விட்றாங்க. பசங்க பொண்ணுங்க எல்லாமே ரொம்ப அவதிப்படுறாங்க.
விபத்துகள் ஏதாவது ஏற்படுதா?
விபத்துக்களில் குறுக்கு பஸ்ஸு நிறுத்தும் போது சல்லுன்னு வரவங்க தெரியாமல் வந்து இடிச்சிடறாங்க சார். நிறையா விபத்து நடக்குது.
இப்போ இந்த ஒரு மாத காலத்தில் எவ்வளவு விபத்து ஆயிருக்கு?
எல்லாம் ஒரு 10-20 மேலே ஆயிருக்கு சார்.
10க்கு மேல ஆயிருக்கு.
மெயின் நிறையா மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. மெயின் என்னென்னா இது பஸ் ஸ்டாண்டுக்கு பாத்ரூம் வசதி கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணி தரணும்.
அதாவது இப்ப பகுதியை சொல்ற என்ன அப்படின்னா, பேருந்து பஸ், அதாவது இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால வந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் மட்டும் வந்து மாணவர் மட்டும் அவசியப்படல. ஆனா இதை விட என்னன்னா இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் புறவழிச்சாலையில் இயக்கப்படுகின்ற பேருந்துகள், புதிய தகவலா இருக்கு, அவர் சொல்றாரு, புறவழிச்சாலையில் இயக்கப்படுகின்ற பேருந்துகள், அதாவது வாழப்பாடி பகுதியிலிருந்து கள்ளக்குறிச்சியோ அல்லது வந்து பாண்டிச்சேரியோ விழுப்புரமோ சென்னையோ அல்லது வந்து மற்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இங்கிருந்து அந்த புறவழிச்சாலையில் இயக்கப்படுகின்ற பேருந்துகள், அதாவது இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால் புறவழிச்சாலையில் இயக்கப்படுகின்ற பேருந்துகள் உள்ளே வராதனால இந்த பகுதி மக்கள் இங்கிருந்து ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி டோல்கேட் அப்படிங்கிறது இங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னா டோல்கேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அந்த 8 கிலோமீட்டர் தொலைவில் போய் டோல்கேட்ல நின்று தான் ஏறுகின்ற மிக மிக வேதனையான விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த பேருந்து நிலையம் இருந்துச்சு அப்படின்னா அனைத்து பேருந்துகளும் இந்த பேருந்து நிலையத்துக்கு வரும். இந்த பயணிகள் வந்து பேருந்து நிலையத்துக்கு அவங்க செல்கின்ற ஊர்களுக்கு செல்லக்கூடிய வசதிகள் ஏற்படும். ஏன்னா கூடுதலாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதே போல வந்து இந்த பகுதியை சேர்ந்த இன்னொரு நபர் இருக்காரு. இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படாதனால என்னென்ன வேதனை நீ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
என் பேர் பொண்ணுதுரைங்க. இந்த பகுதியில் குறிப்பாக வந்து 100-200 குக்கிராமங்கள் இருக்கிறது. இந்த கிராமத்துலேருந்து வரக்கூடியவங்கெல்லாம் இங்கே வாழப்பாடி பொறுத்த வரைக்கும் வணிகம் பண்ணுறதுக்கு தான் வருவாங்க. இங்கே தக்காளி மண்டி, தேங்காய் மண்டி, பாக்கு, இந்த மாதிரி நிறையா இந்த வணிகங்கள் வந்து வாழப்பாடியில் நடக்குது. அவங்கெல்லாம் பஸ்ஸு மூலிமா இந்த குக்கிராமத்துலேருந்து பஸ்ஸு மூலிமா இங்கே வந்து வணிகம் பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்கெல்லாம் பாதிச்சு இங்கே ஒழுங்கான முறையில் பஸ் ஸ்டாண்ட் இல்லாததுனால யாரும் வர முடியல. அதனால் வணிகெல்லாம் பாதிச்சு வேறு பக்கம் போகிறதுனால வணிகர்கள்லாம் பாதிக்கிறார்கள். ஸ்கூல் பசங்க எல்லாம் கரெக்டான டைமுக்கு வர முடியல பஸ் ஸ்டாண்ட் இல்லாததுனால. இங்கே வந்து பாத்ரூம் பஸ் ஸ்டாண்ட் இடிச்சனால பாத்ரூம் இடிச்சிட்டாங்க. அதனால் வந்து பெண்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க பாத்ரூம் இல்லாததுனால. கட்டி 4 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமாக திறக்கறங்கிறாங்க, இன்னும் திறக்கல. இது இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து கேர் பண்ணி இந்த விஷயத்தை சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்து வாழப்பாடி மக்களுக்கு ஒரு சீக்கிரமாக இந்த பேருந்து நிலையம், காமராஜர் பேருந்து நிலையத்தை வந்து திறக்குமாறு மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது இப்போ நீங்க விஷுவலே பார்த்துருப்பீங்க. இப்போ என் பின்னாடி பாருங்க, இப்போ பாருங்க, ஓகே ஓகே, என் பின்னாடி பாருங்க, பேருந்துகள் வந்துட்டு இருக்கு. என் பின்னாடி நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க, எத்தனை பேருந்துகள் வந்து என் பின்னாடி வந்து கிராஸ் பண்ணுதுன்னு பாருங்க. இந்த லெவல்ல தான் வந்து இந்த பேருந்து நிலையம் இருக்கு. இதே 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 பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருந்தால் அனைத்து பேருந்து நிலையமும் வந்து உள்ளார வந்து சென்று நிற்கின்ற அளவுக்கு தான் இருந்திருக்கும். இன்னைக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, எனக்கு பின்னால் வந்து எவ்வளோ பயணிகள் வந்து நின்றுட்டு இருக்கான்னு நீங்க வந்து பாருங்க. இந்த வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு சிறிய பேரூராட்சியாக நீங்க கருதாமல் இந்த வாழப்பாடி 200க்கும் மேற்பட்ட 250க்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் வசிக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயன்படுகின்ற இந்த பேருந்து நிலையத்தை உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கு. சண்முகவேல்.
விஜயானந்த், மக்களோடு Jaya Plus நிகழ்ச்சியின் மூலமா தமிழ்நாட்டில் உள்ள பல பிரச்சனைகளை நம்ம வெளியில கொண்டு வந்திருக்கோம், அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கோம், அதற்கு விடிவு காலமும் பிறந்திருக்கிறது. தற்பொழுது சேலம் அருகே இருக்கக்கூடிய வாழப்பாடியில கட்டி முடிக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தை ஏன் திறக்கல அப்படிங்கிற கேள்விகளோட பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நேரடியா களத்திலிருந்து வழங்கியமைக்கு மிக்க நன்றி விஜயானந்த்.